வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராமச்சந்திரன், பட்டு விவசாயி. பட்டுக்கூடு உற்பத்தி துறையில், அதாவது பட்டுப்புழு வளர்ப்பில் அடிப்படை தொழில்நுட்பங்களை வந்து நம்ம வந்து அனைவருமே கற்றுக்கணும். அப்படி அடிப்படை தொழில்நுட்பத்தை நம்ம வந்து கற்றுக்கலை, நம்மளுக்கு தெரியலை அப்படின்னா எந்த ரூபத்தில் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதே வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு உரிய வீடியோ தான். உங்களுக்கு பார்ப்பதற்கு இந்த பட்டுப்புழுக்கள்லாம் நல்ல உணவை சாப்பிட்டு முடிச்சிட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கி அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் வந்து இது வந்து அப்படி இல்லை. இந்த பட்டுப்புழுக்கள் அனைத்தும் தனக்கு ஏற்பட்ட வலியாலும் வேதனையாலும் அப்படியே துடி துடிச்சிக்கிட்டு இருக்குது. அதுதாங்க ஒரு உண்மையான சம்பவம். 3 நாட்களுக்கு முன்னாடி சரியாக இரவு 7 மணி இருக்கும், ஒரு தம்பி வந்து கால் பண்ணியிருந்தாப்புல, அண்ணா என்னுடைய பட்டுப்புழுக்கள்லாம் அப்படியே வந்து தன்னை தானே அடிச்சுக்கிறது, என்னன்னு தெரியல, இதை பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கால் பண்ணாப்புல. அப்போ நீங்கள் உடனே எனக்கு ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அவர் அனுப்பின வீடியோ தான் இந்த வீடியோ. என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னிடம் கேட்டாப்புல. அப்போது நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் பட்டுப்புழுக்கள் இந்த மாதிரியை வந்து வேகமாக வந்து துடி துடித்து போகிறத வந்து நான் வந்து என்ன செய்யலை, பார்த்ததில்லை. அப்போது நான் ஒரு வேளை உங்களுடைய தோட்டத்து இலையில வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது அப்படின்னா உங்கள் செட்டை சுற்றி ஏதாவது நீங்கள் ப்ளீச்சிங் பவுட்ரோ இல்லாத மற்ற கெமிக்கல் ஐட்டங்களோ ஏதாவது பயன்படுத்தி இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுவும் அவர் வந்து பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது நீங்கள் வந்து உங்கள் செட்டுக்குள்ளே ஏதாவது இன்றைக்கி ஏதாவது ஒரு மாற்றமான விஷயங்கள் ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், ஆமாண்ணே, அதாவது மோல்டு முடிஞ்சு இப்போ தான் வந்து மொதல் இலை வச்சுருக்கிறேன், மற்ற 3 ரேக்குமே வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து நல்லாயிருக்கும், உணவுலாம் நல்லா க்ளியராக சாப்பிடுது. ஆனால் இந்த ஒரு ரேக்கில் மட்டும்தான் பட்டுப்புழுக்கள் இந்த மாதிரியாக தன்னைத்தானே அடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்போ நீங்கள் அந்த ஒரு ரேக்கில் என்ன பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், நான் வந்து புழு நெருக்கம் இருக்கிறதுனால அந்த ஒரு ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா விரிவுபடுத்தினேன், அதாவது புழுக்களை எடுத்து வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. என்றைக்குமே தோல் உரிப்பு முடிந்தவுடன் 2 வேளை உணவு வச்ச பிறகு தான் நம்ம பட்டுப்புழுக்களை எடுத்து விரிவுபடுத்தணும். இதனால் அப்படின்னா தோல் உரிப்பு முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா புதிய தோல் வந்து உருவாகியிருக்கும். அந்த புதிய தோல்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மெல்லிசாக நைஸாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டுப்புழு கைட்டு எடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் பகுதியெலாம் பிஞ்சு போயிடும். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த பட்டுப்புழுக்களை விரிவுபடுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குச்சி நம்ம எடுத்தால் கூட என்ன ஆகும்னா ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் டச் ஆகிருக்கும். இல்லைன்னா பட்டுப்புழுக்கள் ஒரு இலையிலேருந்து இன்னொரு இலையில டச்சோடு இருக்கும். அப்படி எடுக்கும்போது இந்த பட்டுப்புழுக்கள்லாம் உடஞ்சி போயிடும். நம்ம விரிவுபடுத்தும் போது போடுறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குச்சாக எடுத்து விரிவுபடுத்த மாட்டோம்.
ஒரு குச்சியோடு சேர்த்து 2-3 குச்சி எடுத்து எடுத்து 3 குச்சி 4 குச்சி சேர்த்து நம்ம விரிவுபடுத்தும் போது இந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலைகள்லாம் காஞ்சிடுது அப்படின்னா கத்தி போன்று நல்லா கூர்மையாக இருக்கும். அப்போ அந்த இலைகள் பட்டால் கூட அந்த பட்டுப்புழுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயங்கள் ஏற்படும். இதனால் பட்டுப்புழுக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலி ஏற்படும். காயங்கள் ஏற்படும் போது அந்த பட்டுப்புழுக்கள் சரியாக உணவு சாப்பிடாது. அதனால் பட்டுப்புழுக்கள் வந்து என்ன செய்யும், நோய்வாய்ப்பட்டு பட்டுப்புழுக்கள் வந்து கண்டிப்பாக இறக்கும். நம்ம உடனே எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பட்டுப்புழுவில் லைட்டாக லேசாக துளி மாதிரியே நம்ம தண்ணீர் மாதிரியே லேசாக தெரியும். அது தெரிஞ்சாலே வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த பட்டுப்புழுக்கள் காயப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் எப்போதுமே தோலுரிப்பு முடிஞ்ச உடனே 2 வேளை உணவு வச்சதுக்கப்புறம் நீங்கள் விரிவுபடுத்துனீங்கன்னா இது போன்ற பாதிப்புகள் வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். இந்த பட்டுப்புழுக்களும் தோலுரிப்பு முடிஞ்ச உடனேயே விரிவுபடுத்துனதுனால தான் பட்டுப்புழுக்கள்லாம் காயங்கள் ஏற்பட்டு இந்த அளவுக்கு துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்குது. இதுதான் ஒரு உண்மையான சம்பவம். பட்டுப்புழு வளர்ப்பு தொழிலில் சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம கவனமாக செய்யலை அப்படின்னா அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயம் சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம நல்லா கவனமாக பார்த்து செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பெனிஃபிட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.